மாறன் சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான கல்யாண எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த பக்கம் விஜய் கழுத்தில் வந்து தாலி கட்டுறதுக்காக வேறு வழி இல்லாமல் கார்த்திக் வந்து எல்லாரும் சொல்கிறதுனால மணமேடையில் தாலி கட்ட போகிறாங்க. அந்த விஷயத்தை வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க நம்ம வீரா. செம மாசாக இருக்க போகுதுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாளை காலையில் வந்து நான் உன் கழுத்தில் தாலி கட்ட போகிறத நினச்சா எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பிருந்தா கிட்ட வந்து நிம்மதியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் கண்மணி வந்து என்னடா இது, நம்ம நினச்சபடி வந்து எந்த ஒரு திட்டமும் நடக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ராமச்சந்திரன் மண்டபத்துக்கு வந்ததுனால செம கடுப்பில் இருக்காங்கன்னே சொல்லலாம். அப்போ தான் வந்து சரி என்ன கண்மணி நீ திட்டம் போடுறதெல்லாம் வந்து பெரிய திட்டம்னு வேற நினச்சிக்கிட்டு இருக்க, இப்போ பாரு இந்த கல்யாணத்தை எப்படி நிப்பாட்டி நான் இந்த வீட்டுக்கு மருமகளாகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் விஜய் வந்து செம மாஸ்டர் பிளான் மட்டும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ கார்த்திக் வந்து ஜூஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் விஜய் ஜூஸ் கொடுத்ததுக்கப்புறம் சரி நீங்கள் தூங்குங்க, எதுவாக இருந்தால் காலையில் கல்யாணம் நடக்க போகுதில்ல நிம்மதியாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு இந்த பக்கம் விஜய் வந்து இந்த பக்கம் ஜூஸை கொடுத்துட்டு போயிடுறாங்க. அதை வந்து கார்த்திக்கும் வந்து அசந்து வந்து குடிச்சிட்டு தூங்கிடுறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் மணமேடையில் வந்து இந்த பக்கம் பிருந்தா வந்து அழைச்சிட்டு வரதுக்கு முன்னாடி வந்து எங்கே கார்த்திகை காணோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து தேடுறப்ப வந்து இந்த பக்கம் ராமச்சந்திரன் வந்து சத்தம் போடுறாங்க, டே கதவை திறடா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து ரூம் கதவை தட்டுனா திறக்கவே மாட்டேங்குது. என்னென்னு பார்த்தா உடனே மாறன்லேருந்து மொத்த குடும்பமும் வந்து கதவை தட்ட ஆரம்பித்தோடனே இந்த பக்கம் கார்த்திக் வந்து தூங்கி எந்திரிச்சு கதவை திறக்கிறாங்க. ஏன்டா எவ்வளோ நேரம்டா ஆச்சு, என்னடா ஏன் கதவை திறக்காமல் இருக்க அப்படின்னு சொல்கிறத பார்த்தா இந்த கதவை திறந்தோன்னே கார்த்திக் வர்றப்ப பின்னாடியே விஜி வந்து வராங்க. அவங்க வந்து தலையெல்லாம் வந்து களைச்சி விட்டுட்டு புடவையை வந்து கசக்கிக்கிட்டு அப்படியே வராங்க. என்னடா பண்ண பண்ணியிருக்க, என்ன நடந்துச்சுமா அப்படிங்கிறப்ப என் வாழ்க்கையே போச்சு, இனிமேல் வந்து நான் என்னை யார் கல்யாணம் பண்ணிப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வேகமாக வந்து எல்லோரும் முன்னாடி மண்டபத்தில் வந்து நடு மண்டபத்தில் வந்து ஓடி வந்து அழுதுகிட்டு இருக்காங்க விஜி. உடனே வந்து ராமச்சந்திரன் வந்து செம கோவத்தில் கார்த்திக் என்னடா பிருந்தாக்கு இப்போ நீ என்னடா பதில் சொல்லுவ சொல்கிறா அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் வீராவுக்கும் சரி மாறனுக்கும் சரி ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, என்ன நடந்துச்சுன்னே தெரியாமல். அந்த சமயத்தில் தான் இங்கே விஜய் வந்து மேற்கொண்டு நாடகம் ஆரம்பிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். இனி நான் வந்து என்ன செய்கிறதுனே தெரில, என் வாழ்க்கையே வந்து வீணாக போயிடுச்சு, நான் முதல்ல இந்த ஊரை விட்டு கிளம்பி போகிறேன், பிருந்தாவை கல்யாணம் பண்ணிட்டு கார்த்திக் மச்சான் நல்லா இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி பயங்கரமாக நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே கண்மணி வந்து என்ன இது, நம்ம நினச்சது ஒன்று இங்கே நடக்கிறதே வேறையாக இருக்குது, இது நான் போட்ட திட்டம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் விஜயோட வந்து புத்திசாலித்தனத்துக்கு முன்னாடி வந்து கண்மணியால் ஒன்றுமே வந்து கண்டுபிடிக்க முடியாமல் ஏமாந்து போய் நின்றுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அவங்களுக்கு பொறுத்தளவு எது எப்படியோ இந்த கல்யாணம் நின்னா போகிறோங்கிற மாதிரி வந்து கண்மணி நினச்சிக்கிட்டு இருக்கப்ப பிருந்தா வந்து என்ன செய்கிறேன்னே தெரியாமல் அழுதுகிட்டே இருக்காங்க. இந்த பக்கம் முத்துலட்சுமி என்ன நான் இப்படி வந்து நடந்திருக்கு, இதெல்லாம் வந்து நான் நினச்சி கூட பார்க்கல, என் பொண்ணு வாழ்க்கைக்கு என்ன பதில் சொல்ல போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கப்ப இங்கே வந்து ராமச்சந்திரன் வந்து டேய் கார்த்தி நீ பண்ணது தப்பு, அந்த தப்புக்கு வந்து நீ தான் வந்து பிராயச்சித்தம் தேடி ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இங்கே இங்கே வாமா, நீ ஏமா அழுதுகிட்டு இருக்க, நீ என்ன தப்பு செஞ்ச, எல்லாத்துக்கும் இவன் தானே காரணம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கழுத்தில் இப்பயே வந்து எல்லாரும் முன்னாடியும் நீ தாலி கட்டி தான்டா ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் மாறன் வந்து பா இருப்பா அவசரப்படாத அப்படின்னு சொல்கிறப்ப டேய் பேசாதடா, இதுக்கப்புறமும் வந்து நீ இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கிறது நல்லதே கிடையாது, அவன் பண்ணதுக்கு அவன் தான் வந்து முடிவு வந்து எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைக்க வேண்டியது அவனுடைய பொறுப்பு அப்படிங்கிறாங்க. இங்கே ராகவனும் சரி என்னடா இது நடக்குது ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி குழம்பிகிட்டு இருக்கப்ப மாறன் வந்து வீரா கிட்ட வந்து சொல்கிறாங்க, இது இப்படிலாம் வந்து நடந்திருக்குமா அப்படின்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப வீராக்கு என்ன செய்கிறதுன்னு புரியாமல் ஒரே குழப்பத்தோடு வந்து நிற்கிறாங்க. என்ன ஆள் ஆளுக்கு வந்து பேசிகிட்டு இருக்கீங்க? வள்ளி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு விஜி நீ அழாத, இங்கே பாரு நான் வந்து கார்த்திகை வந்து க தாலி கட்ட சொல்கிறேன், நான் சொன்னால் கே கேட்பான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் டே இங்கே பாருடா கார்த்திக் நீ என்ன செய்வேன்னு எனக்கு தெரியாது, இங்கே பாரு இந்த பொண்ணு வந்து ரொம்ப நல்ல பொண்ணு, இவன் மேலே வந்து இப்போ தேவையில்லாத வாழ்க்கையில் வந்து நம்மளால் வந்து நம்ம குடும்பத்தால் உன்னால் இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்குங்கும்போது நீ தான் தாலி கட்டி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் விஜயை அழைச்சிட்டு வந்து மணமேடையில் வந்து உட்கார வச்சிடுறாங்க வள்ளி. அந்த சமயத்தில் தான் டேய் என்னடா நீயும் யோசிச்சுட்டு இருக்க, உன்னை வேற நான் தனியாக கூப்பிடணுமா அப்படின்னு சொல்லிட்டு மணமேடையில் வந்து உட்கார வச்சுட்டு ரெண்டு பேர்கிட்டையும் இங்கே பாருங்கள் இனிமேல் பேசி யோசிக்கிறது கூட நேரம் கிடையாது, எல்லாரும் வந்து நிற்கிறோம் பார்த்தியா, பேசாமல் அவள் கழுத்தில் தாலியை கட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அதிரடியாக வந்து தாலியை எடுத்து வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே ஐயர் கொடுத்தோன்னே இந்த பக்கம் கரெக்டாக விஜய்க்கு வந்து தாலி கட்டலான்ட்டு போகிறப்ப வந்து விஜய் வந்து நக்கலாக வந்து சிரிக்கிறாங்க. இவ்வளோ நாள் நான் வந்து அப்பாவித்தனமாக நடித்தது எல்லாமே வந்து இந்த ஒரு விஷயம் இந்த வீட்டோட மருமகளாக வர்றதுக்காக தான், இது கூட புரிஞ்சிக்காமல் இந்த கண்மணி வந்து என்னடான்னா நான் அவள் ஏதோ வந்து சூழ்ச்சி செஞ்சு ஜெயித்த மாதிரி நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கா கண்மணி, இப்போ நான் இந்த வீட்டுக்கு மருமகளாக வரப்போகிறேன்ல, இப்போ அதுக்கப்புறம் இந்த குடும்பத்தை வந்து என்கிட்ட இருந்து யாராலையும் காப்பாற்ற முடியாது அப்படிங்கிற மாதிரி நக்கலாக வந்து பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. தாலி கட்டலான்ட்டு கரெக்டாக கழுத்துக்கிட்ட போகிறப்ப எப்படியும் வந்து இந்த வீராவும் சரி மாறனும் சரி இந்த நடந்த சூழ்ச்சியை வந்து எப்படியாவது கண்டுபிடிச்சி பிருந்தாவை தான் கல்யாணம் பண்ண வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். யாரெல்லாம் வந்து பிருந்தாக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் நடக்கிறதுன்னு நினைக்கிறீங்களோ, அவங்க வீரா தடுத்து நிப்பாட்டுவாங்கன்னு நினைக்கிறீங்களோ, அவங்களாம் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.